கண்ணதாசனை எம்எஸ்வி குடிகாரன்னு திட்டியிருக்காரு. அதற்கு பிறகு ஒரு கிளாசிக் பாடல் உருவாயிருக்கு. அதற்கு பின்னாடி நடந்த விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்துக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1962ஆம் ஆண்டு முத்துராமன், தேவிகா ஆகியோரின் நடிப்பில் வெளியான திரைப்படம் நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் CV Sridhar இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைச்சிருந்தாங்க. நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே கிளாசிக் பாடல்களாக அமைஞ்சது. குறிப்பாக இதில் இடம்பெற்ற சொன்னது நீதானா என்ற பாடல் காலத்தை தாண்டி நிற்கும் பாடலாக அமைஞ்சிருக்கு. நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்தின் கதாநாயகன் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறு ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறுவாரு. இதனை கேட்ட மனைவிக்கு அதிர்ச்சி தாங்க முடியாது. இந்த தருணத்துல இடம்பெற்ற பாடல் தான் சொன்னது நீதானா என்ற பாடல். அதாவது தனது கணவனை பார்த்து சொன்னது நீதானா என்று மனைவி கேட்பது போல் அமைந்திருக்கும் பாடல் இது. இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாடலை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ஸ்ரீதர் MS விஸ்வநாதனிடம் சுச்சுவேஷனை கூறினாரு. அதற்கு பிறகு பல நாட்களா முயன்ற MSVக்கு சரியான டியூன் கிடைக்கல. அதனால இந்த சுச்சுவேஷனுக்கு கண்ணதாசனை பாடல் எழுத சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த வரிகளுக்கு ஏற்ப டியூன் போடலான்னு முடிவெடுத்தாரு. அதன்படி இந்த பாடலை எழுத கண்ணதாசனை அழைத்தார் MSV. எப்போதும் கண்ணதாசன் 11 மணிக்கு ஸ்டூடியோவுக்கு வந்து விடுவாராம். ஆனால் அன்று 1 மணி ஆகியும் வரலையாம். அந்த நேரத்தில் MSVக்கு பசி தாங்க முடியவில்லை. ஸ்டூடியோவில் இருக்கும் வேலையாளை சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர சொன்னார் MSV. Kannadasan இவ்வளவு மணி நேரம் ஆகியும் வரவில்லை என்ற கோபத்தில் இந்த குடிகாரர்களை நம்பினாலே இப்படித்தான் என்று திட்டினார். இதனை அருகில் இருக்கும் வேலையாள் கேட்டுவிட்டார். அப்போது 2 மணி அளவில் கண்ணதாசன் ஸ்டூடியோவிற்கு வந்தார். ஸ்டூடியோவிற்குள் நுழைந்த கண்ணதாசனிடம் வேலையாள் MSV அவரை குடிகாரன் என்று திட்டியதை கூறிவிட்டார். தனது உயிர் நண்பனா இவ்வாறு நம்மை திட்டியது என மனம் நொந்து போனார் கண்ணதாசன். எனினும் டென்ஷனில் MSV அப்படி திட்டியிருப்பார் என மனதை தேற்றிக் கொண்டாலும் உயிர் நண்பன் இவ்வாறு திட்டியது அவரது மனதை வேதனைக்கு உட்படுத்தி கொண்டே இருந்தது. நேராக கம்போசிங் அறைக்குள் சென்ற கண்ணதாசன் MSVயிடம் சுச்சுவேஷனை கேட்டாரு. ஒரு கணவன் சாகும் தருவாயில் தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறு ஆணை திருமணம் செய்து கொள் என கூறுகிறான். இதனை கேட்ட மனைவி அதிர்ச்சிக்குள்ளாகிறாள். தன்னுடைய ஆசை கணவனா இவ்வாறு கூறுவது என்பதை பாடல் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த சுச்சுவேஷனை கண்ணதாசன் கிட்ட MSV சொல்றாரு. இதனை கேட்டுக்கொண்டிருந்த கண்ணதாசனின் மனதில் MSV தன்னை குடிகாரன் என திட்டியது நினைவில் வந்தது. பாடலின் சுச்சுவேஷனையும் MSV தன்னை திட்டியதையும் ஒரு சேர நினைவில் கொண்ட கண்ணதாசன் MSVயை பார்த்து கேட்பது போலவே சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என்ற வரியை எழுதினாரு. இந்த வரியை பார்த்த MSVக்கு கண்ணதாசன் நம் திட்டியதை கேள்விப்பட்டுதான் இப்படி ஒரு வரியை எழுதியிருக்கிறார் என தெரிய வந்தது. அந்த வரியை பார்த்த MSVக்கு அழுகையாக வந்ததாம். கவிஞரே, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ வேலை டென்ஷன்ல அப்படி சொல்லிட்டேன்.
அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, எனக்கு நுனிநாக்கு பேச்சு தான், உங்களுக்கே தெரியும் என்னைய பற்றி அப்படின்னு கண்ணதாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். அதற்கு கண்ணதாசன், விச்சு நீ ஒரு குழந்தைடா, போய் டியூன் போடு அப்படின்னு எம்எஸ்வியிடம் அன்போடு கூறினாராம். அப்படி உருவாக்கப்பட்ட பாடல் தான் சொன்னது நீதானா என்ற பாடல். ஸோ இந்த பாடல் எப்படி உருவானது அப்படிங்கிற முழு ஸ்டோரியும் பார்த்தோம். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.